அது வந்து
சீமெந்து கொங்கிரீட் போடணும் எல்லாம் வீடியோ ஓட்டுனீங்களா?
அது வந்து தப்பா அவங்க சித்தரிக்கிறாங்களே.
எங்கட ஊர் என்னத்துக்கு தப்பா?
அண்ணா, நாங்கள் என்ன தப்பா சித்தரிக்கிறோம்? நாங்கள் வீடியோ பார்க்காம கதைக்கல.
வீடியோ ஓட்டுறீங்க.
நாங்க வீடியோ பார்க்காம கதைக்கல.
ஊருக்கு வந்து உதவி செய்ய தானே நம்ம
உதவி செய்யறேன்னா
உதவி செய்யற கதை இல்ல, உதவி செய்யற மாதிரி நீ செய்யல.
அந்த பொம்பளை பிள்ளை அங்க கடைசி காட்டவே இல்லையா?
பொம்பளை பிள்ளைய
பொம்பளை
ஏன் காட்டணும்? நீங்க வீடியோ போட்டாலே அதுல தெரியுது. அந்த பிள்ளை தாயை தெரியும், பிள்ளைய தெரியும், யார் பிள்ளை என்னண்டெல்லாம் தெரியுமே, ஊருக்கே தெரியுமே.
பெர்மிஷன் கேக்குறேன், நான் பெர்மிஷன் கேட்கறேன். ஏதாச்சும் நீங்க வெளியில வாங்க, முகத்தை காட்டுங்க. நீங்க ஐஸ்வர்யா இல்லைன்னா உன்னை வீடியோ எடுக்கட்டும்.
ஐஸ்வர்யா ராயோ.
அதை நீங்க மறைமுகமா எடுத்துட்டு அப்புறம் வீடியோ எடுத்துக்கலாம்.
சரி, அந்த புள்ள எடுத்த ரிசல்ட்ஸ் என்ன? அந்த புள்ள எடுத்த ரிசல்ட்ஸ் என்ன?
A to B.
அது காணாது, அது காணாது.
அது காணும் ஐயா.
நீங்க என்ன சொன்னீங்க?
சரி, இப்ப நான்
சரி, ஒரு சரி சரி விடுங்க. ரைட், ஓகே விடுங்க. ஓகே, ரைட், ஓகே விடுங்க. இப்ப நீங்கள் வந்து ரைட் வந்து உதவி செஞ்சீங்க. அதே இடத்த இப்ப மாறி யோசிச்சு பாருங்க. நீங்கள் அங்க இருக்கிறீர்கள், ஒரு இடத்துக்கு உங்களால இயலாது. உங்களோட தங்கச்சி அக்கா வேண்டா இன்னொருத்தன் வந்து இப்படி வாடி போடி ஐஸ்வர்யா ராய்ன்னு சொன்னா நீங்க என்ன செய்வீங்க?
ஐயா, நான் வாடி பொடி அந்த பிள்ளையோட
அண்ணா, வீடியோ சரியா?
வீடியோ அப்புறம் என்ன?
ஆனா உண்மையா நான் சொல்றேன்.
வீடியோ
இல்ல இல்ல, இதே வேற ஒருத்தன் வெளியில தாள் வந்து உங்களோட அக்காவையோ தங்கச்சியோ வாடி போடி ஐஸ்வர்யா ராய் என்ன செய்வீங்க?
கதைச்ச ஒரு நிமிஷம் பாருங்க. கடைசியா நான் போய் அந்த பிள்ளைகிட்ட கேட்கிறேன். நான் கதைச்ச பிள்ளை இருந்தா இந்த காலில் விழுகிறேன் தங்கச்சி நான் சொன்னேன் ஆரம்பத்துல. நான்
அண்ணா, வீடியோ வழியில வந்து இவ்வளவு இது நடந்த பிறகு பேருந்து என்னென்ன காலில் விழுந்தா என்ன என்ன இல்ல?
இவ்வளவு பேர் இருக்காங்க, இவ்வளவு உதவி செஞ்சிருக்கோம் வந்து விளங்குதா? அன்றைக்கு அந்த அது கூட
உதவி செய்தாலும் காசு அடிச்சு நீங்க.
காசு ஒரு நாளும் நான் ஒரு ரூபாய் காசையும் எடுக்கவே இல்லை அண்ணா.
சரி, அப்ப நீங்கள் என்ன வேலை செய்றீங்க?
அது நாங்க வந்து யூடியூப் தானே செய்யறோம்.
யூடியூப் தான் செய்றீங்க. ரைட், மாசம் என்ன மாதிரி வருமானம்?
இல்ல, யூடியூப்பால வந்து வேற
யூடியூபால வருமானம் வருது, என்ன மாதிரி வருமானம்?
அது வருமே, ஒரு வியூஸுக்கு ஏற்ற மாதிரி வரும்.
ஓ, வியூஸுக்கு ஏத்த மாதிரி, அது ஒவ்வொரு வியூஸுக்கு ஒவ்வொரு வீடியோக்கு ஏத்த மாதிரி அது வரும். Right, okay. இந்த யூடியூப் சேனல் தொடங்க முதல் நீங்கள் என்ன மாதிரி உங்களோட இதுகள் சொத்து இதுகள் என்ன மாதிரி, இப்ப என்ன மாதிரி?
இல்ல, யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண முன்னமே நான் கஷ்டப்பட்டு தான் இருந்தேன், இல்லைன்னு சொல்லி இல்லை. அதுல இருந்து எங்கட முயற்சியை போட்டு தான் நாங்க வளர்ந்து வந்தோம். விளங்குதா? ஓ, வளர்ந்து வந்து நாங்க.
அந்த நீங்க போய் கதைச்சது எங்களோட சொந்த வேலை செய்த ஒரு ஆளுண்ட மகளோட தான் நீங்க கதைச்ச நீங்க. அதுக்காக தான் நாங்க இப்ப கதைக்கிறோம். எங்களோட ஊருக்கு வந்து ஒரு புள்ளைய நீங்க வெளிப்பாக்க வச்சதுக்காக தான் நாங்க கதைக்கிறோம், தெரியும்.
ஐயா, இப்ப நான் சொல்றேன் வந்து உண்மையிலேயே நான் அந்த பிள்ளைய இழிவுபடுத்த வந்து கதைக்கல, விளங்குதா? நான் திருப்பி சொல்றேன்.
வெளியே கதைக்க என்ன என்ன கதை கதைச்ச? ஒரு தகப்பன் இல்லாத பிள்ளைகிட்ட போய் ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கிறியோ?
அண்ணா, நான் ஐஸ்வர்யா மாதிரி
அவள் எடுத்த ரிசல்ட்ஸ் உங்களுக்கு காணாதோ?
அண்ணா, நான் அப்படி நான்
ஏ நைனே எடுத்த ஆக்கள் எல்லாம் இதா இருக்கிறேன். நீங்க இந்த ரிசல்ட்ஸ் எடுத்து போட்டு இப்படி செய்யுங்க. உங்களோட வீடியோ நான் ரெண்டு மூணு தடவை பார்த்தேன். கதைக்கிறதுக்காக தான் அப்படி பார்த்தேன். விளங்குது?
இப்ப என்ன சொல்றேன் நான், நீங்க அதுல கதைச்ச பிள்ளைய சொன்னா நான் பிள்ளைய
என்ன கதைக்கணும்?
அதோட இது இப்ப நடந்து கனகாலம் இது இப்போ தெரியும் தானே இப்போ உங்களை அந்த இவ்வளவு பேர்
கனாலும் சரி, ஆனா நீங்கள் கதைச்ச கதையால அந்த பிள்ளைண்ட வீடியோ தான் இப்ப எங்க மட்டும் போகுதுன்னு பாத்தீங்க தானே? ஆ? இப்ப இவ்வளவு நடந்தா பிறகு அந்த பிள்ளைண்ட தன்மானத்தையோ இல்ல அந்த பிள்ளைண்ட இதையோ திருப்பி கொடுக்கலுமோ?
இல்ல, நான் கேக்குறேன், திருப்பி கொடுக்க
நீங்க புள்ளைய வீடியோ போடலன்னு சொல்றீங்க. புள்ளைய தாயின் முகம் வெளியில தெரியாதோ? தாயின் முகம் தெரிஞ்சா புள்ளைய முகம் வெளியில வருமா இல்லையோ? அது ஸ்கூல், நாளைக்கு ஸ்கூல் இதுகளுக்கு போற இல்லையோ?
தாயின் அனுமதியோட அதை எடுத்து நாங்க, தாய்க்கு தெரியும் அந்த
அவள் தாயின் அனுமதி தேவையில்லை. தன்னை எடுக்கணுமோ இல்லையோன்னு அந்த புள்ள தானே முடிவு செய்யணும். அந்த புள்ள
அந்த பிள்ளை சொல்லுது இல்ல.
காட்டில தானே பிள்ளை.
அந்த புள்ள சொல்லி நீங்க என்ன கதை கதைச்ச நீங்க?
அதானே சொல்றேன்.
நீங்க உலக அழைச்சி ஐஸ்வர்யா ராய் முண்ட முஞ்சிய காட்டுறது செய்யறான்னு.
அண்ணா, அப்படி உங்க கதைக்கல.
நீங்க லவ் ஒண்ணா சேர்த்து வைக்க போறீங்களா?
இல்ல, லவ் பண்ற கதை எல்லாம் கதைச்ச நீங்க. ஏன் லவ் பண்ணா என்ன சேர்த்து வைக்க போறீங்க?
நான் ஐயா, அந்த புள்ள வந்து நான் வீடியோல காட்டணுமெண்டே
இல்ல, நீங்க காசு கொடுக்க வந்தா காசு கொடுத்துட்டு போங்க. ஏன் தேவையில்லாத கதை? அந்த பிள்ளைகளை பத்தி ஏன் தேவையில்லாத கதை? ஆ?
நீங்க என்ன சொல்றேன், அப்படி எல்லாருமே நின்று நான் என்ன?
அது எங்கட ஊர் பிள்ளைய பத்தி நீங்க என்னது கதைக்கிறீங்க?
இரவு வருவாங்க. பகல் வாரத்துக்கு இரவு வருவாங்க.
இரவு இல்லைண்ணா, அது மழை நேரம்.
உங்களோட இது இல்லையே.
அவங்க அந்த அக்கா
ஒரு ஆம்பளை துணை இல்லாம விட்டா இரவே வாரம்.
அண்ணா, இரவு போய் நாங்க ஒன்றும் பிள்ளையா நடந்து கொள்ளவே இல்லையா அண்ணா.
பிள்ளையா நீங்க கதைச்சதே பிள்ளை தானே, பிறகு என்ன பிள்ளையா நடந்து கொள்ளலையாண்டு?
அவையிலேயே கேட்டுப்பாங்க. நான் இப்ப அன்றைக்கும் வந்து 63,000 ரூபாய் காசு எங்கட அக்காட்ட கொடுத்து விட்டானே, அந்த அதை கொடுக்க சொல்லி. அதையும் வந்து வேண்டி போட்டு நன்றி சொல்லி போட்டு போனோம் அந்த அக்கா. அதையும் நாங்க ஒரு வீடியோட எடுத்து போடல வந்து. இது வரைக்கும் எவ்வளவு பேர் யோசிச்சுப்பாங்க. இன்றைக்கு வந்து எவ்வளவு பேருக்கு ஹெல்ப் பண்ணிருக்கேன். இது வரைக்கும் ஒருத்தருமே கதைக்கலையா இப்ப.
கதைக்கலண்டா, ஒரு தரம் கதைக்கலண்டா காசு வேண்டி போட்டு கதைக்கல. அது காசு வேண்டதுக்கு ஒரு தன்மானம் இருந்தா தானே அதாவது கதைக்கிறது.
நீங்க உதவி செய்யற நாங்கள் முயற்சி செய்வோம் எல்லாம் சொன்னாங்க. நீங்க உதவி செய்யற அப்படி காய்ச்சினாங்க. நீங்க கேட்டீங்க, பாலுடைய மரம் வந்து அது சரியா?
அது பிள்ளை தானே. நான் என்ன சொல்லுங்க, நான் போற எல்லாரோடையுமே வந்து உண்மையிலே எங்கட வீட்டு பிள்ளைகள் மாதிரி தான் பழகி கதைக்கிறேன்.
சரி அண்ணா, உங்களோட வீட்டு பிள்ளையானா அந்த பிள்ளை சொல்லி இருக்காது, நாங்கள் என்ன, நான் பெரிய இல்ல, இதுண்டு இல்லையாண்டு.
நீங்க என்ன படிச்சீங்க?
இப்ப அது வந்து பொம்பளை பிள்ளை, சரியா?
நானே சொன்னேன் பாத்தீங்களா, நீங்க வரலையான்னு சொன்னா நான் உங்களை எடுக்கவே மாட்டேன். நீங்க ஒரு வார்த்தை எனக்கு முன்னால வந்து சொல்லி தான் உங்களை எடுத்திருக்கவே மாட்டேன்.
நீங்க என்ன படிச்சீங்க?
நான் கேம்பஸ் படிச்சேன். சரி.
என்ன ரிசல்ட் உங்களுக்கு?
ஏ லெவல் இல்லையா?
ஓ.
3.
3 வந்ததா? ஆ?
இல்ல, நான் சொல்றேனே, அந்த இடத்துல வந்துட்டு நான் உண்மையிலே வந்து ஆரம்பம் நான் அந்த பிள்ளைய சொன்னேன், நீங்க வீடியோக்கு வரலைன்னா நீங்க வந்து எனக்கு ஒரு வார்த்தை சொன்னா உங்களை கதைச்சிருக்கவே மாட்டேனுமா. அப்படி
நீங்க உதவி செய்யணும்னா இரவுல உதவி செய்யும், பகல்ல உதவி செய்யணும்.
ஐயோ, அப்போ ஆறரை நேரம், மழை நேரம், மழை நேரம், மாறுற இந்த அக்கா, இந்த
சரி, அப்ப அந்த பிள்ளை வந்து அப்படி இதாண்டு தாண்டா, இப்ப என்ன வீடியோ போட்டு நீங்க?
அந்த பிள்ளை வீடியோ போட வேணாம்னு ஏன் போட்ட நீங்க?
இல்ல, அந்த பிள்ளை சொல்லி
நீங்க என்ன கதைச்சு நீங்க ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கீங்க. அது தேவையில்லாத கதை இல்ல.
அண்ணா, நான் அதை ஏன் சொன்னேன்டா, தங்கச்சி, நான் இப்ப உங்களை வீடியோ அண்ணா, நான் சொன்னது வந்து
அது கிறந்த கதை இல்ல. நடிக்க வேணாம் என்றெல்லாம் கதைச்சு நீங்க. அது என்னத்துக்கு அந்த கதை கதைச்சு நீங்க? ஆ?
அண்ணா, நான் அந்த இடத்துல வந்து சொன்னதையா, அந்த நான் சொன்னது வந்து இப்ப உங்களை தான் வச்சு தங்கச்சி நான் வீடியோ ஓடணும்ன்றக்காண்டி நான் செய்யல. இது வந்து நான் கதைக்கிறது வந்து இதுக்கு தான் வந்து என்னண்டு உங்களோட அம்மாவுக்கு உதவி செய்ய தான் நான் வந்தேன்னு சொல்லி தான்.
அம்மாவுக்கு ஒரு தன்மானத்தை இழந்து உதவி கேட்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்ல தானே?
ஓ, அண்ணா, நீங்க யோசிச்சு பாருங்க, அன்றைக்கு கிட்டத்தட்ட 1500 குடும்பத்துக்கு தான் உதவி செஞ்சிருப்போம்.
ஒரு இல்ல தானே? உங்களோட கதையை கேட்டு, உங்களோட இழிவான கதையை கேட்டு, உங்களோட